தேர்தல் வந்த உடனே வாரத்துக்கு நாலு நாள் பிரதமர் இங்க இருக்காரு. இப்ப தமிழ் படிக்கணுங்கிறாரு. இத்தனை நாள் நம்மளை பார்த்து ஹிந்தி படி, ஹிந்தி படி, ஹிந்தி படின்னு நாங்க லெட்டர் எழுதணும்னா பதில் வந்து ஹிந்தியில வரும். கேள்வி கேட்டா பதில ஹிந்தியில சொல்லுவாங்க. ஹிந்தி தெரியாம இந்த நாட்டுல ஏன் இருக்கேன்னு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் விட்டுட்டு தேர்தல் வந்த உடனே பிரதமர் வந்து நான் தமிழ் படிக்கணுங்கிறாரு. தேர்தலுக்கு அப்புறம் ஃப்ரீயா தானே இருக்க போறாரு, படிக்கட்டும் இல்லையா? வேணா நம்ம முதலமைச்சர் அண்ணன் தளபதியிடம் சொல்லி ஒரு நல்ல ஆசிரியராக அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறோம். இப்படி தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, மக்களை சிஏஏ கொண்டு வந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்த ஆட்சி, அதே போல விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளிகளுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்த ஆட்சி பிஜேபி. ஆனா இந்த சட்டங்களெல்லாம் கைத்தட்டி வரவேற்று இதையெல்லாம் வெற்றி பெற செய்தது யார்? அதிமுக, எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இந்த தேர்தல்ல நாடகம் போடலாம், நான் வேற நீ வேற, நீ அந்த பக்கம் பாரு நான் இந்த பக்கம் பாருன்னு. ஆனா அது பெரிய ஸ்டிக்கர், இது சின்ன ஸ்டிக்கர், ரெண்டும் தேர்தல் முடிஞ்ச உடனே ஒட்டிக்கும். அதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் இனத்திற்கு, இந்த நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு, நம்முடைய சுயமரியாதைக்கு, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு, இந்த நாட்டின் பாதுகாப்பிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை எந்த காலத்திலும் அவர்களிடம் மறுபடியும் இந்த நாட்டை ஒப்படைத்து விடக் கூடாது. இது நம்முடைய அண்ணன் தளபதி சொல்வது போல இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்ற அந்த உணர்வோடு நாம் இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும்.
உண்மையாகவே சொல்கிறேன், தமிழ் மொழியை அவர் உலகெங்கும் எடுத்து சென்றார். அது யாராவது இல்லைன்னு மறுக்க முடியுமா? தமிழ் மொழியை, அதன் க கலாச்சாரம், பண்பாடு இவைகளெல்லாம் காக்க வேண்டும். அந்த திருவள்ளுவத்தை அவர் பறைசாட்டி கொண்டே இருக்கிறார். இவ்வளவு அறிவாளிகள் இருந்திருக்கிறார் அவர் வியந்து பார்த்து இதை கற்க வேண்டும் என்று சொல்றார். இந்த மொழி தாய்மொழியா இருக்கக்கூடாதா அப்படின்னு வியங்குற அளவுக்கு இருக்கார். இதை போய் நாடகம் என்று சொல்வது வந்து வேதனைக்குரியது. அரசியலுக்காக கூட அப்படி சொல்லக்கூடாது. சரி, தமிழ் மொழியை இவங்க வளர்க்கல, சமஸ்கிருதம் வளர்த்தாங்க அப்படின்னு கூட வச்சுக்குவோம். இவங்க என்ன பண்ணாங்க தமிழ் மொழிக்கு? அகராதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்த அகராதி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சுலேயே பதினாறுலயே தான் புதுப்பிக்கப்பட்டது. ஏன்னா தமிழ் மொழி நிறைய புது புது கண்டுபிடிப்பு வரும்போது அதுக்கு ஒரு ஒரு பெயர் வைக்கணும், தமிழ் பெயர். அகராதி இருந்தால் தான் வைக்க முடியும். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அகராதியவே இவங்க மாத்தல. இவங்க இவங்க தமிழை வளர்த்தாங்களா அவங்க? சரி, தமிழை விட்டுருங்க. ஏதாவது சென்னையில் இருக்கிற பள்ளிக்கூடத்துல தமிழ் மொழி கட்டாய மொழின்னு சொல்லி எதுக்காக சொல்லியிருக்காங்களா? கட்டாய மொழியா வந்து மதர் டங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தவிர ஏதாவது சிபிஎஸ்சி ஸ்கூல்லையோ இல்லை வந்து ஆங்கிலோ இந்தியன் போர்ட்லயோ எதுலையாவது சொல்லியிருக்காங்களா அவங்க? தமிழ் மொழிக்காக இவங்க என்ன பண்ணாங்கன்னு முதல்ல சொல்ல சொல்லுங்க, லிஸ்ட் அவுட். அதாவது மற்றவங்களை பத்தி குறை சொல்லலாம். மோடிஜி வந்து தமிழ்நாட்டில் இல்லை, அவர் வந்து வெளியூட்டுக்கு வெளியூர்காரரு, அவர் தாய்மொழி வேற, அவரை பத்தி இவங்க என்ன வேணா சொல்லலாம். நீங்க தமிழ் மொழி தானே சொல்றீங்க தாய்மொழி, நீங்க அவங்களுக்கு தைரியம் இருந்தா தமிழுக்கு என்ன பண்ணான்னு கேளுங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மாநாடு போடுவாங்க, அதுவா மாநாடு போட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மாலை போட்டுவாங்க, அதை சொல்றாங்களா அவங்க தமிழ் வளர்க்குறதுன்னு? தமிழ் வளர்க்குறது அது கிடையாது. kanimozhi கவிதை எழுதுறாங்களே அதுதான் தமிழ் வளர்க்குறதா? அதுவும் தமிழ் மொழி வளர்க்கறது கிடையாது. இல்லை நாம கலைஞர் வந்து திரைக்கதை வசனம் எழுதினாரு, அது வந்து தமிழ் மொழி வளர்க்குறதா? அதெல்லாம் கிடையாது. எனக்கு கூட தான் தமிழ் பேச தெரியும், ஆனா வளர்க்க வேண்டும் தமிழை. தமிழை எந்த விதத்தில் வளர்த்துருக்குறாங்க? தமிழை வளர்க்காதவர்கள் தமிழை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை. ஒண்ணு, தமிழ் மொழியே தாய்மொழியாக இல்லாத ஒருவர் தமிழ் மொழியை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார் போது நம்மளாம் வெக்கப்படணும், அவரை வரவேற்கணும், அவரை வாழ்த்தணும். அவர் வந்து அவர் அவர் இவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில பாரத பிரதமராக இருக்கும் போதே இந்த மாதிரி அவருடைய சொந்த தாய்மொழியை கூட மறந்து நம்ம தாய் தமிழ் மொழி தாய்மொழியா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லும் போது அவங்க உண்மையான தாய்மொழியில இருக்கிற அவங்க அந்த சமூகத்தினர் வந்து கோச்சிக்குவாங்க, அவர் மேல வந்து தவறா வந்து கமெண்ட் பண்ணுவாங்கலாம் தெரிந்தும் இதை சொல்றாருனாக்கா தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறை தான். அவர் வந்து இங்க வந்து தமிழ் மொழி பேசி இங்க வந்து எம்பி சீட்டு வாங்கி அதனால ஆட்சி அமைக்க போறணும்னு அவர் சொல்லல. தமிழ் மேல காதல் இருக்கு, தமிழ்நாட்டுல பிஜேபி வளரணும், தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்ந்தா ஊழல் இருக்காது, ஊழல் இல்லைன்னா இங்க எல்லாமே நல்லா நடக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், எல்லாம் பண்ணுவாங்க. இங்க அத்தனை கம்பெனிக்காரனும் தொண்டைக்கான துணியக்காரன் ஓடுறான், இவங்க கேட்கற லஞ்சம் கொடுக்க முடியல அவங்களால. இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி அவர் வரணும்னு ஆசைப்பட்டு தமிழ் பண்றாரு. இதெல்லாம் இல்லாமலே தமிழ்நாட்டுல ஒரு பிஜேபி எம்பி கூட இல்லாமலே கூட அவர் ஆட்சி அமைக்க போறாரு. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. இவங்க வந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சா கூட அது செல்லாத ஓட்டு தான், செல்லாத எம்பிக்கள் தான். ஏற்கனவே முப்பத்தெட்டு எம்பி இருந்தாங்களா, செல்லல இல்ல. அதனால ஏதாவது ஒண்ணு கிளப்பி விடணும், மக்களை இப்படி திசை திருப்பி விடணும். தமிழ் மொழிக்கு ஒரு வந்து ஒண்ணுமே சில சமஸ்கிருதத்தை வளர்க்குறாருனாக்கா சமஸ்கிருதம் எப்படி வளர்த்தாரு, அவரு என்ன வளர்த்தாருன்னு சொல்ல சொல்லுங்க அவரை. சமஸ்கிருதம் வந்து அவருடைய தாய்மொழியா? அதாவது எது வேணாலும் பேசலாம்னா எது வேணாலும் பேசிக்கலாம். நான் கேட்கறேன், எனக்கு ஹிந்தி வேணும், சொல்லி கொடுத்தாங்களா இவங்க? சொல்லி கொடுக்கல. அதனால எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்களா? இன்னொரு மொழியை கத்துக்கிறதுனால இவங்களுக்கு எங்க வலிக்குது? ஏன் அந்த kanimozhi Hindi தெரியாத கேளுங்க உங்களுக்கு. ஹிந்தி அவங்களுக்கு தெரியும், அவங்க பிள்ளைக்கு இது வந்து தமிழ் தெரியுமான்னு கேளுங்க முதல்ல. அவங்க பையன் இருக்கானே, அவங்க பையனுக்கு தமிழ் தெரியுமான்னு கேளுங்க. எங்க ஃபாரின்ல படிக்க வச்சுட்டு ஒன் இங்கிலீஷும் வந்து வேற அதர் லாங்குவேஜஸ் ஹிந்தியும் கத்துக்கிட்டு தமிழே படிக்க, தமிழ் எழுத படிக்க தெரியுமான்னு கேளுங்க. அவங்க வீட்டுல யாருக்குமே தெரியாது. இப்ப இப்ப இருக்கிற வாரிசுங்கள்ல நான் வேணா சேலஞ்ச் பண்றேன், தமிழ் நல்லா எழுதிட்டாங்கனாக்கா அப்புறம் உங்க தமிழ் மொழி அவங்க வீட்டுல எழுதுனா போதும், அவங்க பேரனுங்களோ அவங்க பிள்ளைங்களோ தமிழ் எழுத சொல்லுங்க முதல்ல. மற்றவங்களுக்கெல்லாம் மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியாது, அவங்கெல்லாம் படிக்காம இருக்கணும், முட்டாளா இருக்கணும், ஒரே தமிழ் மொழியை சரியாக கற்றுக்கூடாது. இவங்கெல்லாம் தமிழை வளர்க்குறவங்க கிடையாது. இவங்க வந்து தமிழை வந்து குழி தோண்டி புதைத்தவர்கள், இவர்களுக்கு பேசுவதற்கு அருகதை இல்லை.
நாளைக்கு modi அவர்கள் மீண்டும் சென்னை வருகிறார். இந்த சூழல்ல தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு திமுக என்ன சொல்லுதுன்னா, modi அவர்கள் வந்து வெள்ளத்தப்போ வரல, இப்போ மட்டும் ஓட்டு கேட்கறதுக்காக வர்றாரு அப்படின்னு தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏன் அவர் வராரு, அவர் வந்து அவங்க கட்சிக்காரரை பாக்குறாரு, எங்களை மாதிரி வேட்பாளர்களை பார்த்து வாழ்த்து சொல்றாரு, எங்களுக்காக கேன்வாஸ் பண்றாரு. இவருக்கு எங்க வலிக்குது?
modi வந்தாருன்னா, modi ஒரு பாரதின் பிரதமராக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியில அவர் ஒரு உறுப்பினர். அவர் தான் ஒரு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு நபர். அவரால் தான், பாரதிய கட்சியினால தான் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிக்காரு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ நிலைகள்ல இருந்திருக்கிறாரு. அவர் வந்து தேர்தல் நிற்கிது அவர் கட்சி, அவருக்கு வராரு. உங்களுக்கு எங்க பயம்? அதான் சொல்றேனே, ஒருத்தர் வந்து ஒரு ஊருக்கு வந்தா, ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு ஊருக்கு வந்தாக்கா எல்லாரும் வரவேற்பாங்க. ஏன்னு கேட்டா அன்னைக்கு தான் ஏதாவது நல்லா நடக்கும், ரோடு கீடு போடுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. இவருங்க வந்து ஐயோ வராரு, இவர் வந்தாருன்னா இன்னும் பத்து பத்து சதவீதம் ஏறிடுமே அப்படின்ற ஒரு வயித்தெரிச்சல், ஒரு பயம் எல்லாம் இருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு இப்போ அவங்க பயத்துக்கெல்லாம் எங்ககிட்ட மருந்து கிடையாது எதுவும். அவங்க சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். பிரைம் மினிஸ்டர் வராரு, எங்களை பார்க்க வராரு, வேட்பாளர்களை பார்க்க வராரு, எங்களுக்கு ஆதரவு சொல்ல வராரு, மக்களை பார்க்க வராரு, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வராரு. வேற என்ன பண்ணுவோம்? தேர்தல் சமயத்தில் அவரு வராம என்ன லண்டன்ல இருந்தும் அமெரிக்கால இருந்தும் ஆட்களை கூட்டு வந்து நாங்க என்ன ரோட் ஷோ நடத்தணுமா? எங்க பிரதமர் எங்களுக்காக தான் வருவார். இவர்களுக்கு பயம், அடி வயிற்று கலக்குது, தோத்துற போறோம்னு பயம். ஒண்ணு வந்தா ஓட்டு அதிகமா ஒண்ணு. ஏற்கனவே வந்து annamalai கலக்கி வச்சிருக்கிறாரு. இப்போ வந்து பிரதமர் வந்து வயிற்ற கலக்கிறாரு பயம். இதுதான் உண்மையை தவிர மற்றபடி அவங்க வந்து இது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இருந்தாலும் இதை நாங்கள் மதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கள சூழல் எப்படி இருக்கு? வட சென்னையில தான் உங்க தொகுதியில தான் வந்து முதலமைச்சர் தொகுதியும் உங்களோட தான் வருது. நீங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கிறீங்க. கள சூழல் எப்படி இருக்கு, நிலவரம்?
சார், முதலமைச்சர் தொகுதியில தான் எனக்கு அதிகமான ஆதரவு இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் தொகுதியில தான் தண்ணி தேங்குச்சு. அவர் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தா போதுமா? பாக்குற மாதிரி பார்த்துட்டு வந்தா போதுமா? செய்யணும், பிரச்சனைகளை சந்திக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள். எனக்கு பெரிய வாய்ப்பு அவங்க கொடுத்தது, அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் ஏதாவது ஒன்று ரெண்டு வேலை செஞ்சிருந்தா கூட அவங்களுக்கு ஓட்டு போடலாமான்னு மனசு இருக்கும் மக்களுக்கு. அந்த மனசு சுத்தமா கிடையாது. கலாநிதி வீராசாமிக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் தயாரா இல்லை. இன்னொரு கட்சி பத்தி சொல்லவே தேவையில்ல. யார் வந்து தலைவர், அவங்க யார் பிரைம் மினிஸ்டர் தெரியாதனால அவருக்கு போட்ட வேஸ்ட். மக்கள் நல்லா தெளிவா தெரிஞ்சு போச்சு. பத்தாண்டு கால ஆட்சி இங்க கொடுத்தோம்னா இங்க இருக்கிற எப்படி ஆட்சி அமைக்க போறாங்க பிஜேபி. இங்க இருக்கிற வேட்பாளரே வந்து அங்க அதன் உறுப்பினராக இருந்தாருனாக்கா இந்த தொகுதி வளருன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை வந்து எனக்கு ஆதரவை வந்து மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் நீங்க நான் மறுபடியும் சொல்றேன், கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் தொகுதி தான். அங்கதான் எனக்கு அதிகமான வாக்கே வரப்போகுது. அவர்கள் காசு கொடுக்கலாம், என்ன வேணா செய்யலாம், அதை பத்தி எங்களுக்கு அக்கறை கிடையாது. நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். ஆனாலும் எங்கள் மீது தான் மக்களை மக்கள் அக்கறை வைத்திருக்கிறார்கள், எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள்.